அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான், பின்னர் உங்களை மரணிக்கச் செய்வான், பின்னர் உங்களை உயிர்ப்பிப்பான். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். திருக்குர்ஆன் அல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் அறுபத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் அல்லாஹுவின் கட்டளைக்கு துணிந்து மாறு செய்யக்கூடிய நிலையை இஸ்லாமியர்களிடத்தில் நாம் வெளிப்படையாக பார்க்கின்றோம். ஏன் இந்த நிலை? நம்மை நோக்கி இன்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடக்கூடிய அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை அறியாததே காரணம். அல்லாஹுவின் வல்லமை, அல்லாஹுவின் மேன்மை, அல்லாஹுவின் கண்ணியம், இதை பற்றியெல்லாம் நாம் அறிந்திருப்போமேயானால் அவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்ய மாட்டோம். அவனுடைய வல்லமையை பற்றி இவ்வசனத்தில் அல்லாஹு பேசுகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹுவின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது மனிதனுடைய நன்றி கெட்டத்தனத்தையே காட்டுகிறது என்றும் குறிப்பிடுகின்றான். எனவே சர்வ வல்லமைக்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் அடியான் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கான அடையாளம் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.